யாரா யாத்தனா?
ஐயா, இந்த கம்யூனிட்டி ஐயா. ஐயா.
நான் ஜோக்க வந்துட்டானா?
ஐயா, நான் சொல்லலைங்க, நான் சொல்லல.
ஆ? நான் நேத்து சிரிச்ச சிரிப்புல அவனுக்கு ரெண்டு குளுக்கோஸ் போட்டியா?
இல்லைங்க, சரியாயிடுச்சு.
என்ன சரியா இருக்கு?
இன்னைக்கு சிரிச்சிங்களா?
ஆ,
இன்னைக்கு சரியாயிடுச்சு.
அப்ப நாளைக்கு சிரிச்சா நாளைக்கு சரியாயிடும்.
என்ன நான் சிரிச்சேன் இன்னைக்கு சரியாயிடுச்சுன்னா அது எது?
அதாங்க, முந்தா நேற்று சிரிச்சிங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்ப அப்படின்னா
ஜுரம் வந்துருச்சா? நேற்று சிரிச்சிங்களா? குளுக்கோஸ் போட்டனா? இன்னைக்கு சிரிச்சிங்களா? உடம்பு சரியா போச்சு.
ஐயா, ஐயா, ஐயா.
அப்படின்னா முந்தா நேத்து சிரிச்சானா உடம்பு ஜுரம் வந்ததா, நேத்து சிரிச்சானா குளுக்கோஸ் போட்டானா அப்படின்னா அது என்ன?
ஐயா. அது ஐயா, நேத்து சிரிச்சது ஜுரம் வந்துருச்சு, இன்னைக்கு சிரிச்சது சரியா போச்சு.
ஆ, ஆ.
நீ இருப்பேடா சச்சினா.
அவனே மாதிரி ஆட்டங்க இவன் பேசுறது.
பாப்பா இல்ல, நீ வாங்க ஐயா, நீ வாங்க.
ஆமாங்க.
ஓ,
வாத்துற வாத்துற ஐயா.
போயிட்டாரு. டேய்,
ஐயா,
என்னுடைய விளக்கம்.
தென்னிலங்கை ஆண்டவர் கூடிய ராவணேஸ்வரன்.
ராவணேஸ்வரர்.
சபாஷ், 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 சபாஷ். என்னுடைய நாடோ இலங்கை, இலங்கை மாபுரி, இலங்கை நகரம் தகத்தோடு பரிமாணம் செய்து வரக்கூடிய ராவணேஸ்வரன்.
தென்னிலங்கை இலங்கை. ஆமா, செய்தாரக்கூடிய ராவணேஸ்வரர் 10 சிரம் 20 கரம் உங்களுக்கு.
10 சிரம் 20 கரம் யாருக்கு? ஐயா.
ஐயா
டேய், என்னுடைய விளக்கம்.
ஐயா, ராவணேஸ்வரன்.
ஏய், 4 தலை வச்சிருக்கான் அவன் ஆறோ.
அந்த பிரம்மதேவ ஐயா.
சத்தியலோகத்திற்கு அதிபதியா இருக்கின்ற பிரம்மதேவன்.
ஆமா.
அவனுக்கு புலத்தி பெருமன் பிறந்தான்.
ஓஹோ.
அந்த புலத்தி பெருமனுக்கு விக்கிரவாகனன் பிறந்தான்.
ஆ, பிறந்தான்.
அந்த விக்கிரவாகனனுக்கும் மாலிவான் மகள் காயா
ஆஹா. மகள்
கால் சச்சின் உன் காலை மடக்கி தான் வையாண்டா.
என்ற பெண்ணுக்கும் அடடடடடட, 10 சிரம் 20 கரம் படைத்த தென்னிலங்க வேந்தன் ராவணேஸ்வரன், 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 ராவணேஸ்வரன்.
ஆஹா. 10 சிரம் கரம் படைத்தா வேந்தன். ஐயா.
இரண்டாவது என் தம்பி கும்பகர்ணன்.
ஓ, இரண்டாவது.